திரு KRD ரமேஷ், எப்படி பார்க்குறீங்க? பல கேள்விகளை அரங்கிலிருந்தும் அடுக்கியிருக்கிறாங்க விருந்தினர்கள், நேரலையிலையும் எதிர்கட்சிகள் அடுக்குனதை பார்த்தோம். உங்க கூட்டணி கட்சியா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்னைக்கு இந்த தேசம் எதிர்பார்த்த நாள் கிட்டத்தட்ட பஹல்காம் அந்த இஷ்யூ நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்தது.
ம் ம் ம்
பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதில் சொல்லணும், வெளியுறவுத்துறை அமைச்சர் பதில் சொல்லணும், உள்துறை அமைச்சர் பதில் சொல்லணும், பிரதமர் பதில் சொல்லணும் என்று சொன்னாங்க.
ம் ம்
இப்போ நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையும் மேலவையும் இன்றைக்கு நேற்றும் இன்றைக்கும் விவாதித்திருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட நேற்றுனுடைய விவாதம் 16 மணி நேரம் விவாதம் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி மாநிலங்களவையில் 9 மணி நேரம் விவாதம் நடந்திருக்கு. இறுதியாக பிரதமர் அவர்கள் இன்றைக்கு அதுக்கான பதிலை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது இந்த பாகிஸ்தானுடைய அன்றைக்கு நடந்த பஹல்காம் இஷ்யூ ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த உடனேயே மதியம் நடக்கின்ற பொழுது இது சாதாரண செய்தியாக இருக்கும் தான், ஒரு பெரிய செய்தியாக தெரியல. ஒருவர் தான் இறந்தார், இரண்டு பேர் தான் இறந்தார் என்ற ஒரு செய்தி வந்தது.
ம்
உடனடியாக தெரிந்த உடனேயே உள்துறை அமைச்சர் அங்கே போனார்.
ம்
அதே போல சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் அதிகாரபூர்வமாக சுற்றுலா சென்ற நரேந்திர பிரதமர் அவர்கள் இங்கே வந்துட்டாங்க.
ம் சுற்றுலா இல்லை, சுற்றுப்பயணம்.
சாரி, அதிகாரபூர்வமாக சுற்றுப்பயணம் சென்றவர் அவரும் வந்துட்டார்.
ம்
ஆகவே இவ்வளவு பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட குறைந்தபட்ச நாளில் அது ஒரு முடிவு செய்து நீங்கள் வந்து மே 7ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை நீங்கள் ஆபரேஷன் சுந்தர் என்ற அட்டாக்கை பாகிஸ்தான் மீது நம்ம எடுக்கிறோம்.
ம்
கிட்டத்தட்ட அது மே 8ஆம் தேதியே நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது நீங்கள் ஆழமாக நம்மளுடைய ராக்கெட்டுகள்லாம் போய் இறங்குகின்ற பொழுது, நம்மளுடைய ஏவுகணை இறங்குகின்ற பொழுது அங்கே இருக்க டிஜிஎம்ஓ அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வராங்க.
ம்
அதற்கு பிறகுதான் என்ன செய்கிறாங்க, சரி அவங்களை இறங்கி வருகின்ற பொழுது நம்ம அதுக்கு இடையில சிந்து நதியினுடைய அந்த ஒப்பந்தத்தை நம்ம கட் செய்ய நிறுத்திடணுன்ற ஒரு முடிவு கொண்டு வரோம்.
ம் ம் ம்
ஆகவே பாகிஸ்தானுக்கு பல அழுத்தங்களை கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய இராணுவ அதிகாரிகள் நம்மளுடைய இராணுவ அதிகாரிகள் மட்டத்தில் பேசி அதற்கு பிறகுதான் அதை தான் அவர் தொடர்ந்து சொல்றார்.
ம் ம் இல்லை, அதுதான் இப்போ திரு பாலச்சந்திரனும் கேட்கிறாரு, பலரும் அதான் கேட்குறாங்க.
அதாவது பாகிஸ்தான் எங்களிடம் கெஞ்சியது.
இப்போ அப்படி ஒரு கெஞ்சக்கூடிய தன்மைக்கு நம்ம பாகிஸ்தானை கொண்டு வந்துட்டோம்னா பல விஷயங்களை நம்ம சாதிச்சிருக்கலாமே, ஏன் உடனே வந்து இந்த போரை நிறுத்தி இருக்கணும்? அப்போ அதனுடைய பின்னணி என்னன்னு அவங்க கேட்குறாங்க.
இதை நான் அரசியலை கடந்து ஒரு பொது பார்வையாக ஒரு பொதுமக்களுடைய நிலையிலிருந்து பார்த்தா அன்றைக்கு இரவு நடந்த செய்தியை பார்த்த இந்த தேசத்தினுடைய மக்களுக்கு தெரியும்.
ஆ ம் ம்
தொடர்ந்து ஊடகங்கள் அன்னைக்கு பாட்டுது, இங்க எத்தனை ராக்கெட் போட்டுச்சு, அங்க எத்தனை ட்ரோன்கள் வந்தது, எத்தனை ராக்கெட்டை வழிமறித்தார்கள்.
ம் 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 ம்
சார் இன்னைக்கு நம்ம என்ன மறந்தா புட்டோம், கிட்டத்தட்ட 2-3 மாசம் தான் ஆகுது.
ம்
நீங்க ஒரு தேசம் ஒரு வலுவாக நின்று ஒரு போரை எடுத்து செய்கிறத, அப்ப நீங்களாம் சொல்றீங்களா உக்ரைன் போர் மாதிரி ஆண்டாண்டு காலமா நடத்தணும்னு சொல்றீங்களா? மோடி அவர் தெளிவா சொல்றார், இது போருக்கான காலகட்டம் இல்லை என்று உலக நாடுகளுக்கு அவர் சொல்லிக்கிட்டு வர்றார்.
ம் ம்
இது போருக்கான காலகட்டமா சார்? மனித நாகரிகம் அடைந்த இடம், மனிதன் வளர்ச்சி அடைந்திருக்கிறான்.
ம்
நீங்க போர் புரிஞ்சுக்கிட்டு ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டு நீங்க இதை அப்பாவிகளும் சாமானியர்களை இறந்து விடுவாங்க.
இப்போ யாரும் இங்கே போர் செய்யணும்னு யாருமே சொல்லலையே.
நீங்க போர் இல்ல சார், போர் இப்ப தொடர்ந்தால் இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அதற்கான விளக்கங்கள் சொல்றாங்க, ஏன் அதுக்குள்ளே நிப்பாட்டினீங்கன்னு சொல்றாங்க.
ஆ ம் ம்
இது போருக்கான நேரம் இல்ல, போருக்கான காலகட்டம் இல்லை என்று அவர் உலக நாடுகளுக்கு சொல்லுகின்ற பொழுது.
ஒரே நிமிஷம் குறுக்கிட விரும்புறாங்க ஒரு பாலச்சந்திரன், ரொம்ப நேரமா சொல்லுங்க திரு பாலச்சந்திரன்.
இல்ல, போரை தொடர்ந்து நடத்தணும்னு காங்கிரஸ் சொல்லல, அல்லது நடுநிலைமையா இருந்து பாக்குற யாரும் சொல்லல.
யாரும் சொல்லல, அது
சிந்தூர் இன்னும் தொடர்கிறதுன்னு நம்ம பிரதம மந்திரி தான் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல
சொல்றாரு. அவர்
இல்ல இல்ல சார்,
சொல்லியிருக்காரு.
சரி
அது எல்லாருக்கும் தெரியணும்.
நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு
கரெக்ட்.
ரைட்,
நம்பர் 1.
இல்ல உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய இல்ல எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளுக்கு
இருங்க, நான் முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க நான் முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. தங்கரராஜன்,
சரி இருங்க,
அப்படி சொல்றாங்க
நான் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க, இடையில குறுக்கிடாதீங்க, அதை பழக்கமா வச்சிருக்காதீங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சரி இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க பாலச்சந்திரன், சொல்லுங்க பாலச்சந்திரன், சொல்லிருங்க.
நான் முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க, உங்க பேச நான் கேட்பேன். அதனால போர் இன்னும் தொடருதுன்னு சொன்னது வந்து நம்முடைய பிரதம மந்திரி இன்னைக்கும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
நாங்க கேட்கறதெல்லாம் அந்த அளவுக்கு கெஞ்சி மண்டியிட்டு வரும் பொழுது நம்முடைய நியாயமான தேவைகளை நம்ம ஏன் கண்டிஷனை நம்ம ஏன் போடல, ஏன் போட முடியலங்கிற கேள்வி கேட்டேன். அதுக்கு இன்னும் பதில் இல்லை.
சரி சொல்லிருங்க ரமேஷ்.
சார். அதாவது டிஜிஎம்ஓ லெவல்ல இல்ல டிஜிஎம்ஓ லெவல்ல பேசுகின்ற பொழுது ஒரு சில ரகசியங்களை காத்தாக வேண்டிய, என்ன சார் வந்து ஒரு அரசு அதிகாரியா இருந்தவங்க, அரசு ஒரு சில ரகசியங்களை காத்தாக வேண்டும்.
வர வர வரதராஜன், இவர் இன்னும் 2 பேர் இருக்காங்க, நான் அப்புறம் முழுமையா அவங்ககிட்ட பதில வாங்கிக்கிறேன். ம் ம் ம்
நீங்க எல்லாவற்றையும் வெளிப்படையா சொல்ல முடியாது. நீங்க உலகத்தின் அரங்கத்துல கிட்டத்தட்ட 193 நாடுகள் நம்மை ஆதரிக்கிறது என்று சொன்னா அதை நீங்க வெளியுறவுத்துறை எப்படி கையாளுகிறது, வெளியுறவுத்துறை எப்படி அவங்களை கண்ட்ரோல்ல கொண்டு வருது, அதுல எப்படி ராஜதந்திரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறாங்க, எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிவிட முடியுமா?
ம் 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 ம்
இது என்ன சார், சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் 4 பேரை வச்சு நிர்வகிக்கின்ற பொழுதே 4 பேருக்கு 4 விதமா பேசிதான் 4 பேரையும் ஒன்றா வைத்திருக்கக்கூடிய சூழல்.
ம்
ஒரு நாடு, ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட நாடு, நீங்க இங்க நடந்தது இங்க நடந்தது எளிதாக கடந்துட்டு போயிட முடியுமா உங்களுக்கு?
ம் இல்ல 193 நாடுகள்னு சொல்றதே அவங்க சந்தேகப்படுறாங்க.
ஆகவே
எங்க இருந்து 193 நாடுகள் வந்தது அப்படின்னு.
சார் அதான் சொல்றாரு. இதே போல சந்தேகப்பட்டு கொண்டே இருந்தால் இன்னும் 20 ஆண்டு காலம் நீங்க எதிர்கட்சி வரிசையில தான் உட்கார்ந்துருக்கணும்னு அமித்ஷா இன்னைக்கு சொல்றாரு.
ம்
நேற்று துவங்கக்குள்ளேயே பாதுகாப்புத்துறை அமைச்சர் அழகா சொன்னார் ஒண்ணு, நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, நீங்க வந்து எதிர் முகாமில் இருக்கக்கூடிய எத்தனை ராக்கெட் வீழ்த்தப்பட்டது, எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டது, எத்தனை பதுங்கு குழிகள் வீழ்த்தப்பட்டது, எந்த இடத்தில் செய்தோன்ற நீங்க கேளுங்க.
ம் ம் ம்
நம்ம நாட்டினுடைய ராணுவம் கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய விமானம் எத்தனை வீழ்த்தப்பட்டது நீங்க கேட்காதீங்க.
ம்
ஒரு பரீட்சையில ஒரு தேர்வு எழுத மாணவன் போறான், நல்ல மதிப்பெண் பெற்று பாஸ் ஆயிடுறான்.
ம் ம்
ஆனா நீங்க அதுக்கப்புறம் எத்தனை பேனா உடைஞ்சது, எத்தனை பென்சில் காணடிஞ்சது நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி தான் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னு சொல்லி நேற்று துவக்கிட்டார்.
ம் ம்
ஆக ஒரு வெற்றி, ஒரு மகிழ்வை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரத்தில் இதுல நீங்க கவலை அடைகிறது தான் எங்களுக்கு புரியல.
ம் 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 இல்ல நீங்க ம் ம்
எதிர்கட்சிகள் தொடர்ந்து கவலை அடைகிறது. இன்னைக்கு ஒரு ப. சிதம்பரம் கூட சொன்னார், நீங்க இன்றைக்கு 3 தீவிரவாதிகளை சுட்டுக் கொண்டிருக்கீங்க, ஆதாரம் இருக்கிறதா?
ம் ஆபரேஷன் மகாதேவ். ஆமா.
ஏங்க நீங்க எதிர்கட்சிகள் மகிழ்ச்சி அடையணும்.
ம் இல்ல ஆதாரம் கேட்கறதுல ஏதாவது தவறு இருக்கா?
ஒரு நாடு, இந்த தேசத்தை வலுப்படுத்துகிறோம், மக்களை பாதுகாக்கிறோம்.
ஆதாரம் இல்ல ஆதாரம் கேட்பதுல ஏதாவது தவறு இருக்கா?
ஆகவே ஆதாரத்தை தான் சொல்லிட்டாங்க இல்லையா? நீங்க வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, அதனுடைய சாக்லேட்ஸ் இருக்கு, சாக்லேட்டினுடைய கவர் இருக்கு.
ம் ம்
இல்ல அதுதான்
அவங்க வந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் உள்ள நோக்கி வந்திருக்காங்க.
ம் இந்த அடுத்து வரேன். ஆ ம்
ஆகவே நீங்க தீவிரவாதிகள்ன்றது இதுக்கு முன்னாடி இந்த தேசத்தை ஆளுகின்ற பொழுது நீங்க தீவிரவாதிகள் எல்லை தாண்டி, வாகாவினுடைய எல்லை தாண்டி வருகின்ற பொழுது நீங்க எத்தனை பேரை சுட்டுக் கொண்டிருக்கீங்க?
ம் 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 ம்
அன்னைக்கெல்லாம் அந்த ஆதாரத்தை மற்றவங்க கேட்டாங்களா? அந்த ஆதாரம் இல்லாத ராணுவம் செய்யுமா?
ம் ம் இல்ல ராணுவத்தை தான் இன்னைக்கு பெருமையா பேசுறாங்களே.
நீங்க அரசை குற்றம் சாட்ட வேண்டாம், இது ராணுவத்தை குற்றம் சாட்டும் மாதிரி. சார், நீங்க ராணுவத்தை பெருமையாக பேச வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு தெரியாதா இவன் தீவிரவாதின்னு?
ம் ம் ம்
இதன் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனா? ஒரு மாநிலத்தினுடைய ஒரு அமைப்பு சொல்லி யாராவது உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு? இது நாட்டினுடைய ராணுவம் சார்.
ம் ம்
அவங்க உயிரை கொடுத்து தியாகம் பண்ணி அங்க பணியாற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
மழையிலையும் பனியிலையும். நீங்க வந்து 3 பேரை கொன்னுட்டாங்க, ஆதாரம் இல்லை என்றால் அது ராணுவத்தினுடைய தலைமை தளபதி தான் தரணும்.
ம் ம்
இவங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும், அரசை நீங்க கேட்க வேண்டாம். இதே நான் ப. சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற போது சொல்றேன், இன்றைக்கு மும்பையில மிகப்பெரிய கலவரம் நடந்தது, இவர் அபுல் கசாமுடைய அட்டாக் நடந்தது.
ம் ம் அட்டாக்கு. ம்
அன்றைக்கு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் மாத்திட்டு தானே இவர் போட்டாங்க.
அவர் ஏன் ராஜினாமா
ஆக
மாத்தப்படல, அவர்
பண்ணாரு?
அவர் ராஜினாமா
ராஜினாமா செய்தார்.
ஏன் ராஜினாமா?
செய்ததுக்கும் காரணம் ஒன்று, அவர் காலையில ஒரு உடை, மதியம் ஒரு உடை, ஈவினிங் ஒரு உடையில மாறி மாறி வந்தாரு, சரியா கவனம் செலுத்தலன்னு சொல்லி இதே ஊடகங்கள் தான் சொன்னுச்சு, நான் சொல்லல, ஊடகங்கள் தான் சொன்னுச்சு.
ஏன் ஏங்க என்ன என்ன என்னங்க ட்ரெஸ் தாங்க.
ஆமா ஆமா சார், இப்ப சொல்றாரு இல்லையா,
ஏங்க இவ்வளவு பெரிய ஒரு தேசத்தின் மீது ஒரு ஒரு தேசத்தின் ஆன்மா மீது நடைபெற்றிருக்கக்கூடிய அட்டாக் இல்ல, அதான் அவங்க
இல்ல இப்ப புகாரி
சரி சார், சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா பண்ணலையே
கேள்வியா கேட்கிறாங்க. இல்லங்க, அதுக்கு பொறுப்பேற்றுட்டு
சொன்னார்ல, இல்ல மோடி வருத்தப்படாத தெளிவா பேசிட்டு இருக்காரு இப்ப சொன்னார் இல்லையா, அதே போல அவரு சிவராஜ் பாட்டீல் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து
சார். இல்ல சார், அவர் மட்டும்
இல்ல அவர் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணாரு.
பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணது வெளிப்படையானது சார்.
ராஜினாமா பண்ணலையே. அப்படி பார்த்தா அவர் மட்டும் 3 பேர் ராஜினாமா பண்ணாங்களே.
சார் சார் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணது வெளிப்படையானது. ஆனா உள்ளார்ந்து நடந்தது அரசியல் ரீதியாக நடந்தது வேற.
இல்ல குறைந்தபட்ச
மகாராஷ்டிரா
அவர் வந்து
இல்லங்க, அதாங்க இவங்க கேக்குறாங்க.
சிஎம் ராஜினாமா பண்ணாரு
இல்ல இல்ல இல்லங்க, குறைந்தபட்ச இந்த பொறுப்பையாவது நீங்க ஏத்துக்கணும்.
அதுல கவனம் செலுத்தவில்லை.
இந்த பகல்காம் அட்டாக்ல எங்களுடைய குறைபாடு இருந்திருக்குன்னு மன்மோகன் சிங் வெளியே வந்து பிரஸ்ஸ பார்த்து மன்னிப்பு கேட்டாரு, சிவராஜ் பாட்டீல் ராஜினாமா பண்ணாரு.
இல்லையே, இப்போ வரைக்கும் இல்லையே.
அந்த குறைந்தபட்ச பொறுப்புணர்வை கூட, பொறுப்பை ஏற்கக்கூடிய தன்மை கூட உங்களுக்கு இல்ல அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
மகாராஷ்டிரா முதல்வர் ராஜினாமா செய்தார்.
அதாவது பொறுப்பை ஏற்கலைன்னா பொறுப்பை ஏற்கல சிவராஜ் பாட்டீல் என்பதுக்கு காரணம் சொல்லிட்டேன். அவர் வந்து அந்த அலட்சிய தன்மையோடு இருந்தார், அதனால அவர் வந்து ராஜினாமா வாங்கப்பட்டது, அவர் கொடுக்கப்படல. ராஜினாமா அவரா விரும்பி
சரி வாங்குங்க
சரி, ஓகே, ரைட்.
கொடுக்கப்படல சார்.
வாங்குங்க, ராஜ்நாத் சிங் ராஜினாமா வாங்குங்க, அமித்ஷா ராஜினாமா வாங்குங்க.
அந்த ராஜினாமா செய்தது வாங்கப்பட்டது. இங்க யாரும் எந்த தவறையும் செய்யலையே. ஆகவே இந்த தவறுகளை சார் 26 பேர் செத்ததுக்கு தான் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை பாகிஸ்தானுக்கு கொடுத்து இன்றைக்கு உலக அரங்கில் மக்களை காப்பாத்திருக்கோம்.
இப்ப 26 பேர் எப்படி செத்தாங்க? செத்ததுக்கு என்ன காரணம், எப்படி நடந்தது?
இதை விட வேற என்ன செஞ்சிட முடியும்?
சரி, ஓகே, சொல்லுங்க ரமேஷ், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருக்கா?
இந்த தேசத்துல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு.
ம்
அந்த அந்த பொறுப்பு இருக்கிற காரணத்தினால தானே இவ்வளவு பெரிய ஒரு போரை வந்து நடத்தி பாகிஸ்தானுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்து உலக நாடுகளில் இந்தியா ஒரு பலம் வாய்ந்த நாடு, ராணுவத்தில் பலம் வாய்ந்த நாடு, எந்த நாடு எங்களோடு மோதினாலும் அந்த நாட்டை எதிர்க்கும் தன்மை இந்தியாவிற்கு என்று சொல்லுகின்ற ஒரு தேசத்தினுடைய உணர்வாக இதை நாங்கள் காமிச்சிருக்கிறோம்.
ம் ம்
நீங்க இன்னும் பொறுப்பேற்றுக்கணும், நீங்க நன்றி உணர்வோடு இருக்கணும், நீங்க வந்து அதுக்காக மன்னிப்பு கேட்கணும். சார், நீங்க எதனா தவறுகள் நடந்திருந்தால் தானே மன்னிப்பு கேட்கணும்.
ம் ம்
தவறுகள் நடத்தியது பாகிஸ்தான், அன்னைக்கு தாக்குதல் நடந்து போச்சு. இந்த தேசத்துடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு வாரம் 10 நாள் மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது தெரியுமா? இந்த தேசத்துல இந்த போர் மூண்டா என்ன ஆகும்?
ம்
என்ன ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு, இஸ்ரேல் காசா போர் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
மக்கள் எல்லாம் எப்படி அனாதைகளாக அகதிகளாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பட்டினி சாவு கடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவங்களாம் அதான் விரும்புறீங்களா? பட்டினி சாவு நடக்கணுமா? இங்க அகதிகள் உருவாகணுமா? போர் மீண்டும் நடக்கணுமா?
கண்டிக்கணுமா இல்லையா?
இந்த போர் வேண்டாம்,
கண்டிச்சார்.
சரி, இருங்க.
இந்த போர் வேண்டாம், இந்த போருக்கான நேரம் இல்லை என்று ஒரு பிரதமர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை நீங்க பாராட்ட வேண்டாமா? அதுதான் சொல்றாரு. உங்களுக்கு பாராட்ட மனம் இல்லை, ஆனால் உங்களுடைய மனம் ஃபுல்லாக நீங்கள் எதிர்க்கின்ற நிலையிலே இருக்கிறீர்கள், நீங்கள் கவலை அடைகிறீர்கள், ஆனால் பாராட்ட மனம் இல்லை என்று எதிர்க்கட்சிகளை பார்த்து இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், பிரதமர் சொல்லுகிறார், இன்றைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லுகிறார். அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இந்தியாவிற்கு ஆன்டியாகவே நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறீர்கள் என்று காங்கிரஸை அவர் சாடுகிறார் என்றால் அதுதான் உண்மை.
அதை தவிர எதுவுமே கிடையாது.
அவங்க கேட்கிற கேள்விகள் எதுவுமே லாஜிக் இல்லாத கேள்வி.
லாஜிக் இல்லாத சார். நீங்க டிப்ளமேட்டிக் சொல்லிட்டீங்க, ஒரு நாட்டினுடைய ராஜதந்திரம் எதை வெளியில சொல்ல முடியும்? நீங்க அவங்க சொல்றாங்க ட்ரம்ப் சொல்லிட்டாரு, இப்ப கோஷம் போட்டுட்டு இருக்காங்க ட்ரம்ப் ட்ரம்ப்னு. ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு பிரதமர் சொல்லுகிறார். துணை அது டிஜி வான்ஸ் மட்டும் தான் சொன்னார், ஜேடி வான்ஸ் மட்டும் தான் சொன்னார்.
ஜேடி வான்ஸ்.
அது மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவாங்க, அவங்ககிட்ட மிகப்பெரிய அணு ஆயுதம் இருக்கிறது, அந்த ஒரு அணு ஆயுதத்தை போட்டு விட்டால் இந்த இந்திய கண்டம் துணை கண்டம் அழிந்து விடும் என்று சொல்லி அவர் பயமுறுத்தினார். அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டாங்க. அந்த 3 நாள் போர் இந்த உலகம் பார்த்திருக்கிறது, குறிப்பாக இந்த தேசம் பார்த்திருக்கிறது. ஆகவே நான் அரசியலை கடந்து சொல்லுகிறேன், இந்த அரசியல் கலப்பு கூட வேண்டாம். இந்த தேசத்தை பாதுகாக்கும் வல்லமை இன்றைக்கு ஆளுகின்ற கட்சிக்கு இருக்கிறது, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இதுல வந்து நீங்க சந்தேகப்படுவது, இதில் கேள்வி கேட்பது, இதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு 2 நாள் நாடாளுமன்றம், இன்றைக்கு மாநிலங்களவை முடங்கியது. நேற்று காலையில மேலவை மக்களவை முடங்கியது.
மக்களவை. ம்
நீங்க அதையும் மீறி 16 மணி நேரம் இரவு 1:30 மணிக்கு தான் உள்துறை அமைச்சர் வெளியில வராங்க.
ம்
அது வரைக்கும் எல்லோருக்கும் விவாதித்து விட்டு வெளியில வராங்க. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் பதில் சொல்லுகிறார். ஆகவே நான் பிரதமரை தூக்கி பேசுறேன் என்பதற்காக அல்ல, இந்த தேசத்தினுடைய பிரதமர் அவர் எனக்கும் பிரதமர், இங்கே பேசுகின்றவர் அனைவருக்கும் பிரதமர், இங்கே இருக்கக்கூடிய சாமானியனுக்கும் பிரதமர்.
ம் எல்லாருக்கும் பிரதமர் தான். ரைட் ரைட்.
ஆகவே இந்த மக்களை காத்த பெருமை, போர் இல்லாமல், இன்னும் சொல்ல போர் இல்லாமல் காத்த பெருமை இன்றைக்கு மோடி அவர்களுக்கு உண்டு. ஆனால் போர் நடந்திருந்தால் மீண்டும் இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்த தேசம் முழுவதும் பல பேர் இறந்திருப்போம், பல பட்டினிச்சாவுகள் நடந்திருக்கும், இன்றும் பொருளாதார ஏற்றம் விலைவாசிகள் ஏறி இருக்கும், மக்கள் எந்த நிலைகள் வந்திருப்பாங்க என்பதை இன்றைக்கு காங்கிரஸ்காரர்கள் உணர வேண்டும்.
சரி, அதெல்லாம் தடுத்திருக்காங்க. ரைட்,
இன்றைக்கு காங்கிரஸ் ஆதரவினுடைய நிலைப்பாட்டில் பேசக்கூடிய மற்றவர்களும் அதை உணர வேண்டும்.
நன்றி.